நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வர பாஜகவினர் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள் என கன்னியாகுமரி Congress வேட்பாளர் விஜய் வசந்த் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி தொகுதியில் இந்தியா கூட்டணியில் போட்டியிடும் Congress வேட்பாளர் விஜய் வசந்த் விளவங்கோடு தொகுதிக்குட்பட்ட மார்த்தாண்டம் சுற்றுவட்டார பகுதியில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். தொடர்ந்து RC தெரு, பேருந்து நிலையம் போன்ற பகுதிகளில் குழித்துறை நகர் மன்ற தலைவர் தலைமையில் வேட்பாளருக்கு உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. மேலும் பேருந்து நிலையத்தில் தங்கியிருந்த புலம்பெயர்ந்த நாடோடி மக்களை சந்தித்து குறைகளை கேட்டறிந்தார். தொடர்ந்து பேசிய வேட்பாளர் விஜய் வசந்த், பாஜக ஆட்சியில் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பின்மை, சமையல் எரிவாயு விலை உள்ளிட்டவை அதிகரித்துள்ளதாக குற்றம் சாட்டினார்.
பதவிக்கு வர வேண்டுமானால் எந்த அளவுக்கு வேணா போவாங்கன்றதை நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். முதலில் 15 லட்சம் ரூபாய் ஒவ்வொரு குடிமகனின் அக்கௌண்டில் வந்து விழும், நாங்க கருப்பு பணத்தை ஒழிக்க போறோம் அப்படின்னு சொல்லி சுவிஸ் பேங்க்ல இருக்கிற அக்கௌண்ட்ல வெளிநாடுகளில் இருக்கிற அனைத்து பணத்தையும் உள்ளே கொண்டு வர போறோம் சொல்லி ஒரு பொய் வாக்குறுதி. இரண்டாவதாக 2 கோடி இளைஞர் வேலை வாய்ப்பு தருவோம்னு சொன்னது, அது இதுவரைக்கும் நிறைவேற்றவே இல்லை.